ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் மல்லி ஸ்டோரியில வந்துட்டு பாத்தீங்கன்னா அமரன் படத்துல வர மாதிரி அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு அழகா வந்து சொல்லி கொடுத்துட்டு அந்த பாரதியார் வேஷமும் போட்டு கொடுத்துட்டு அவங்கள பிரிய போறாங்க அப்படிங்கறதுல ரொம்பவே தாங்க முடியாத ஒரு வேதனையா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இல்ல அச்சமில்லை அச்சமில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு ரொம்ப ஆறுதலா அவங்க பேசினாலும் எதுலயும் போய் பயப்படக்கூடாது, எந்த பேய் கனவும் வராது, இது சொல்லிட்டு நீ தூங்குனா போதும் வெண்பா, உனக்கு பேய் கனவு வராது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கூல் காம்படிஷனுக்கும் வந்து பாரதியார் வேஷம் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அது அழகா வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட வந்து காமிக்கிறாங்க. அப் காமிக்கும் போது யா யார் அதெல்லாம் பண்ணி விட்டாங்கன்னா அவ அம்மா மல்லி அம்மா தான் எல்லாமே எனக்கு பண்ணி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா மல்லி அம்மா வந்து என் ஸ்கூலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்பா அவங்க வந்தா நல்லா இருக்கும், இனி தைரியமா நான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவ்வளவு தைரியத்தை கொடுத்த மல்லி வந்துட்டு வெண்பா கூட இல்லாதது வந்து ஒரு கலங்க வைக்கிற ஒரு விஷயமா தான் இருக்க போகுது. ஏன்னா வந்துட்டு அவங்கள அவாய்ட் பண்ணணும், எப்படியாவது அவங்கள விட்டு போகணுங்கிறதுக்காக அவங்கள நிறைய அவாய்ட் பண்றாங்க. ஆனா அந்த குழந்தை நல்லா இருக்கணுங்கிற விஷயத்துலதான் வந்துட்டு அவங்க ரொம்ப ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தை பட்ட கஷ்டத்தை நம்மளும் படணும் அப்படின்னு சொல்லிட்டு சுடுதண்ணி காய வச்சுட்டு அவங்க கையிலேயே ஊத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஊத்துனது மட்டும் இல்லாம எவ்வளவு ஃபீல் பண்றா அவ, ஐயோ இப்படி பண்ணிட்டேனே நான் அப்படிங்கிற மாதிரி ரியல் அம்மாவா தான் அவங்க இருக்காங்க. ஆனா விஜய்க்கு தான் புரியல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இன்னையோட என்னோட கான்ட்ராக்ட் முடியுது, இன்னையோட நான் போயிட போறேன், அந்த குழந்தை எப்படி ஏமாத்திட்டு போறதுன்னு தெரியாம இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அது விஜய் கிட்ட வந்துட்டு அவங்க காமிக்கிறாங்க. விஜய் வந்து சும்மா இல்லாம இதெல்லாம் புரிஞ்சுக்காம மல்லியை வந்து ரொம்ப வேதனைப்படுத்துறாரு. நீ வந்து மனசாட்சியே இல்ல அது இதுன்னு சொல்லி சொல்றாரு. அந்த குழந்தைக்கு நல்ல விதமா சொல்லி புரிய வச்சுட்டு போல அப்படின்னா அந்த குழந்தை வந்து இன்னும் அம்மா அம்மான்னு சொல்லி ரொம்ப அட்டாச்சா தான் போயிட்டு இருக்கு. ஸோ எப்படி அந்த குழந்தைய ஏமாத்திட்டு போறதுன்னு தெரியாம அவங்க தவிச்சிட்டு இருக்கும்போது விஜய் இந்த மாதிரி சொல்றாரு அப்படிங்கும்போது யாருக்குமே வந்து பிடிக்காத ஒரு விஷயமா தான் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இது எப்படி மாறும் என்ன அப்படிங்கிறது தான் ஒண்ணுமே தெரியல. இனி கொஞ்ச நாளாவே வந்து வித்யா அம்மாவையும் காமிக்கல, அன்னபூர்ணி அம்மாவையும் காமிக்கல. ஸோ என்ன முடிய போகுது, அவ எது அவங்க ஏதாவது வந்து ஏதாவது பண்ணுவாங்களா? சரி அவங்க அண்ணியாவது இருந்தாங்கன்னா இப்போ அவங்க அண்ணியும் வந்து துரத்தி விட்டுட்டாங்க, இப்போ அண்ணியும் வந்து ஊர்ல இருக்காங்க. ஸோ மல்லிக்கு சப்போர்ட் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இல்லாத பட்சத்துல மல்லி என்னதான் பண்ணுவாங்க? அவங்க அழுகிற கண்ணீரை துடைக்கிறதுக்கு கூட ஒரு ஆள் இல்லாம தான் அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ கடைசியில ஏதோ ஒரு ட்விஸ்ட் நடந்தா நல்லா இருக்கும், வேற வழியே இல்லை, அவங்க வந்து இங்கதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மேஜிக் நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அந்த மேஜிக் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். என்ன மாதிரி ஒரு மேஜிக் நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு மல்லி சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.